அடுத்ததாக தின உரிமை மக்கள் இயக்கத்தை சேர்ந்த திருமதி பாத்திமா ஜோரா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். செல்லம் பில்டர்ஸை சேர்ந்த திரு ஈஸ்வரன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக நடிகர் காந்திவன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சார், போடியம் பிரேம் வச்சுக்கோங்க, பேச போறாங்க. சொல்லிடுங்க.
இதயத்தின் காதல் பட பூஜைக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து தலைவர் அவர்களுக்கும் அனைத்து ஜாம்பவான் அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இங்க இருக்கிற அத்தனை பேர் வந்து சாதாரண ஆட்கள் இல்ல, பெரிய பெரிய மிகப்பெரிய ஜாம்பவான்களை தான் இங்க கூப்பிட்டுருக்காங்க. மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி இன்னும் நிறைய சிறப்பு விருந்தினர் வருகை தந்துட்டு இருக்காங்க. அந்த நிகழ்ச்சி திருப்பியும் கண்டினியூ ஆகும் நடுவுல. இப்பொழுது இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் தொழிலதிபர் திரு சிவாஜி ரவி ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
வாழ்க தமிழ், வெல்க என் இதய தெய்வம் சிவாஜி புகழ். இந்த இதயத்தின் காதல் படம் இன்று வெள்ளிக்கிழமையன்று பல ஜாம்பவான்கள் முன்னிலையிலும் பெரியோர்கள் முன்னிலையிலும் பூஜை போட்டு வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இந்த படம் பொதுவாக தமிழ் படத்தை பொறுத்தவரையில இந்த காதல்னு பேர் வைக்கிற படம் எதுவுமே ஃபெயிலியர் ஆனதில்லை. முதல் முதல்ல ஆக்ஷன் நடிகர் நமது அஜித் ஐயா அவர்கள் கூட காதல் கோட்டை படத்தை நடிச்சுதான் பெரிய ஆள் ஆனாரு. அதே மாதிரி இவரும் அதே மாதிரி அஜித் ஐயா எப்படி பெரிய ஆளானாரோ அதே மாதிரி ஆவார் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்திய இப்படம் நல்லா கூடிய சீக்கிரம் திரையரங்குகள் வந்து இப்போ எப்பொழுது ஆதரவு தெரிவித்தோமோ அதே மாதிரி திரையரங்கிலும் நம்ம எல்லோரும் ஆதரவு தெரிவித்து அவர் மேன்மேலும் அதிக படம் எடுத்து எல்லாரையும் மகிழ்விக்குமாறு எல்லாம் வல்ல இறைவனையும் என் இதய தெய்வத்தையும் வேண்டிக் கொள்கிறேன்.
ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கலைக்கல்லூரி முதல்வர் புரொடியூசர் திரு முகுந்தன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தீபக் இங்கே கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் மாணவர். அவர் முதலாம் ஆண்டிலிருந்தே அவருடைய நடவடிக்கைகள்லாம் வேற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனோட எண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஹீரோவா ஜொலிக்க போறாரு. தமிழ் திரையுலக நட்சத்திரங்களில் அவர் தீபக்கும் ஒரு சிறந்த நடிகராகவும் அந்த திரைவானில் ஒரு சிறந்த நட்சத்திரமாக ஜொலிப்பார் என்று அவரை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரைப்பட இயக்குனர் மற்றும் வசனகர்த்தா, புரொடியூசர், டைரக்டர், பன்முகம் கொண்ட நபர், ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான நபரும் கூட. நிச்சயமா இந்த படம் வெற்றி படம் ஆகும் என்பதுல ஐயப்பாடே கிடையாது. திரு லியாகத் அலிகான் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். தனித்தனியா பேர் சொல்லணும்னு ஆசை. அன்பு செழியன் சார் ஆரம்பிச்சு ஆனாவில் ஆரம்பிச்சு எல்லாத்தையும் சொல்லணும்னு. பொதுவாக நிகழ்ச்சியில யார் பேராவது விட்டு போயிட்டா நம்ம பேரை சொல்லலைன்னு வருத்தப்படுவாங்க. அதனாலதான் அனைவருக்கும் வணக்கம் சொன்னேன். இது அதிகம் பேசக்கூடிய இடம் இல்லை. அவர் பேசுவார், அன்பு செழியன் நிறைய பேசுவார். ஆனா இது நான் அதிகம் பேசக்கூடிய இடம் இல்லை. இந்த படம் வெளியாகி மக்கள் அதிகமா பேச. ஒரு மகனை உருவாக்குறதுக்காக அப்பா ப்ரொடியூசர் அவதாரம் எடுத்திருக்காரு. ப்ரொடியூசரை பார்த்தா, ஹீரோவோட அம்மா பார்த்தா வந்ததுல இருந்தே அவங்க முகத்துல ஒரு புன்னகை தெரிஞ்சது. இந்த புன்னகை படம் வெற்றி ரிலீஸ் ஆன பிறகு இந்த புன்னகை தொடரணும். இயக்குனர் புதுசு புதுசுன்னா அவர் படங்கள் ஒன்றும் ரிலீஸ் ஆகல. தம்பி எனக்கு என்னன்னா, சிவகுமார் சார் அவர் பிள்ளைங்களை ஹீரோவாக்குனார், விஜயகுமார் சார் அருண் விஜய் ஆக்குனார், எஸ் ஏ சந்திரசேகர் சார் விஜய் ஆக்குனாரு. அத மாதிரி ஏன் நடக்கக்கூடாது? அதுக்கு ஒரே ஒரு என்னுடைய சின்ன ஆலோசனை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்க அட்வைஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, இயக்குனருக்கு, ஏன்னா நான் நிறைய பல ஆண்டுகள் அனுபவப்பட்டவன், பல படங்களை எழுதினவன், இயக்குனவன். அதனால எதெல்லாம் பண்ணணும் எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறலாம் தெரிஞ்சவன். உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன ஆலோசனை, அட்வைஸ். இப்ப சமீபத்துல ஓடின படங்களை பாருங்க, பெரிய படங்களை விட சின்ன படங்கள் எல்லாம் வெற்றி பெற்றது. அதுக்கு என்ன காரணம்னா ஸ்கிரிப்ட், கதை, திரைக்கதை, வசனம். இது புதுசு. ஜனங்கள் வந்து முந்தைய மாதிரி வந்து பழைய கதைகள்லாம் இல்லை, ஏதோ சம்திங் புதுசா கொடு அப்படின்றான். பெரிய ஆர்டிஸ்ட் படமெல்லாம் முதல் நாள் ஃபுல்லா பெரிய கிரௌடா இருக்கு, செகண்ட் டே வந்து தியேட்டர் காலியா இருக்கு. நல்லா இல்லைன்னா, நல்லா இருந்தால் சின்ன படம் அடுத்த ஷோவே பிக்கப் ஆயிடுது. அதுக்கு ஒரே காரணம் ஸ்கிரிப்ட். மம்முட்டி சொல்லுவார், நான் மம்முட்டிக்கு 2 படம் எழுதியிருக்கேன். அவர் கேரளாவில் அவர் ஒரு பெரிய ஹீரோ. அவர் என்ன சொல்லுவாருன்னு என்கிட்ட, ஞானல்ல ஹீரோ, ஸ்கிரிப்ட் தானே ஹீரோ.
ஹீரோ நான் இல்ல, ஸ்கிரிப்ட் தான். சரியில்லாத ஸ்கிரிப்ட்ல ஆண்டவன் நடிச்சா கூட படம் ஓடாது. நல்ல ஸ்கிரிப்ட்ல சுமாரான முகம் கொண்ட ஒரு கதாநாயகன் நடிச்சா கூட படம் ஓடும். இதை வந்து சமீப கால படங்கள் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு. அதை போன்ற ஒரு படமாக இதயத்தில் காதல் அமைந்து அகிலா செல்வம் அவர்கள் வெற்றி தயாரிப்பாளராகவும், தீபக் மிக சிறந்த ஹீரோவாகவும், அவர் ஆக்ஷன் ஹீரோவாக போறாரா இல்ல லவ் சப்ஜெக்ட் இல்ல பண்ண போறான்னு தெரியாது. நான் முத படம் வந்து இதயத்தில் காதல்னு வச்சிருக்காரு. இருந்தாலும் இயக்குனர் வந்து இந்த கதை தெரியாது எனக்கு, அவருக்கு தயவு செய்து வந்து ஒரு ஃபைட் சீன் வைங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலே எங்கேயுமே ஆக்ஷன் ஹீரோவுக்கு தான் மரியாதை அதிகம். அதனால நீங்க அவரை பார்த்தாலும் அப்படிதான் தெரியுது, நீங்க பயன்படுத்தணும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாகி அந்த வெற்றி விழா நிகழ்ச்சியிலும் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.